ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கடேஷ் வந்து சண்முகத்தோட வீட்டுக்கு வந்து ரத்னா பற்றி ரொம்பவே தப்பு தப்பாக பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு சண்முகம் வந்து வெங்கடேஷை போட்டு அடிக்கவும் பரணி எவ்வளோ தடுக்கிறாங்க. ஆனாலும் வந்து சண்முகம் வந்து வெங்கடேஷை போட்டு அடிச்சுக்கிட்டு, இதுக்கு பிறகு நீ என் தங்கச்சியை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக பேசுனேன்னு வச்சுக்கோங்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டவும் வெங்கடேஷ் வந்து ரொம்பவே கோபத்தோட வராங்க. அப்போ சவுந்தர பாண்டி வந்து அங்கே நின்றுட்டு இருக்கவும் சவுந்தர பாண்டி வந்து அவங்க வெங்கடேஷ்கிட்ட கேட்குறாங்க, என்னது சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குது, என்ன சண்முகத்தை வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரேன்னு கேட்கும்போது உடனே வெங்கடேஷும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. அந்த சண்முகத்தை நான் சும்மா விட மாட்டேன், அதாவது ரத்னா அந்த மாதிரிலாம் தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறா, அதை பற்றி நான் கேட்டாக்கி அவன் என்னையை போட்டு அடிக்கிறான் அப்படிங்கும்போது நீ என்னதான் அவன் தங்கச்சிகளை பற்றி பேசினாலும் சரிதான், அவன் நம்ப போகிறது கிடையாது, அதுக்கு பதில் நம்ம தான் போய் அடி வாங்கிட்டு வரணும், நானே இந்த ஊரில் எவ்வளோ பெரிய மனுஷன், ஆனால் என்னையே அவன் கதிகலங்க வச்சுட்டானே அப்படிங்கவும் அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ என்ன நினைச்சாலும் சரிதான், அவன்கிட்ட தோத்து போகணும், அவன்கிட்ட எல்லாம் அப்படி நீ ஒத்தைக்கு நின்று மோத முடியாது அப்படிங்கிறாங்க. இப்படி சவுந்தர பாண்டி சொன்னதுமே வெங்கடேஷ் வந்து சவுந்தர பாண்டியை பார்க்குறாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் என்னாலேயே அவனை ஒன்றும் செய்ய முடியல, நீ இருந்துக்கிட்டு அவனை என்ன பண்ணிட முடியும், அவனுக்கு சந்தோஷமே அவனுடைய தங்கச்சிங்க தான், அவங்க தங்கச்சிங்க மேலே கை வச்சாலே அவன் கதி கலங்கணும், அந்த மாதிரி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நீ செய்வியான்னு கேட்கும்போது வெங்கடேஷும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ சவுந்தர பாண்டி சில திட்டங்கள் எல்லாம் சொல்லவும் வெங்கடேஷும் ஒத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ சவுந்தர பாண்டி வந்து வெங்கடேஷ் போனதுக்கு அப்புறமா பாண்டிமால்கிட்டையும் சனியனுக்கிட்டையும் சொல்கிறாங்க, ஒரு ஆடு நம்மக்கிட்ட வந்து வசமாக மாட்டிடுச்சுது, இந்த ஆடை வச்சு தான் சண்முகத்தோட குடும்பத்தை நான் என்ன பண்ணுறேன் பாரு, அவன் கண்ணிலேயே நான் வந்து விரலை விட்டு ஆட்ட போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசைக்கும் கனியும் வந்து கோயிலுக்கு வராங்க. அவங்க பரிகாரத்தெல்லாம் அவங்க முடிக்கிறதுக்காக வராங்க. அப்போ அவங்க வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுமே அங்கே அறிவு வராங்க. அறிவழகனை பார்த்ததுமே கனி வந்து அவங்க சண்முகத்தில் சொல்கிறாங்க, அண்ணா அண்ணா இவர் தான் நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கிற புது வாத்தியார், இவர் தான் நம்ம வெங்கடேஷ் மாமாவை போட்டு அடிச்சார் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து சண்முகம் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தான் புதுசாக வந்திருக்கிற அந்த வாத்தியாரா அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகன்ட்ட கேட்கும் போது உடனே வந்து அறிவழகன் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் தான் ரத்னா டீச்சரோட அண்ணன் அப்படிங்கிறாங்க. இப்படி கேட்டதுமே அறிவு அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து கேட்குறாங்க, நீங்கள் தான் வெங்கடேஷ் போட்டு அடிச்சவரா, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, ஆனால் தைரியமாக இருந்து இந்த மாதிரி அடிச்சிருக்கீங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி அவங்க ரொம்பவே ஜாலியாக அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி ரத்னா வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கனி சொல்கிறாங்க, அண்ணா இவர் அது மட்டும் இல்லை, இவர் வாத்தியார் மாதிரிக்கே கிடையாது, ரொம்பவே ஜாலியாக ஜோக்கெல்லாம் பேசுவார் அப்படிங்கவும் உடனே வந்து சண்முகம் கேட்குறாங்க, அப்படியா நீங்கள் ஒரு ஜோக்கு பண்ணுங்களேன் அப்படிங்கும்போது உடனே வந்து கனி சொல்கிறாங்க, ரத்னாக்காவை பற்றி சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே ரத்னாவை பற்றி அவங்க சில ஜோக்குகள்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்னா மட்டும் பார்த்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது சண்முகத்துக்கு வந்து அறிவை ரொம்பவே பிடிச்சி போகுது.
அப்போ அறிவிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து சாப்பிட்றதுக்கு வரணும் அப்படிங்கும்போது அவ்வளோதானா, சாப்பிட வந்தால் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேசுகிறத பார்த்துட்டு பரணிக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. அப்போ எல்லாருமே வந்து அறிவழகன்ட்ட ரொம்பவே வந்து அதாவது ரொம்ப நாள் பழகுன மாதிரிக்கு அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸாக அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரத்னாவுக்கு மட்டும் அறிவை வந்து பிடிக்கவே இல்லை, முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து அறிவு சொல்கிறாங்க, சரி நாங்கள் இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும், அவங்க போனதுக்கப்புறமா சண்முகம் வந்து அவங்க அறிவை பற்றி அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ரத்னா சொல்கிறாங்க, அண்ணா நம்ம கோயிலுக்கு தானே வந்தோம், சாமி கும்பிட்டோமா போனோமான்னு இல்லாமல் எதுக்காக இப்போ அவரை பற்றியே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை ரத்னா, அறிவு வந்து எவ்வளோ நல்லா பேசிகிட்டு இருக்கிறாரு, சொல்ல போனாக்கி இந்த மாதிரிக்கு ஒரு மாப்பிள்ளை தான் உனக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே உடனே கனியும் சொல்கிறாங்க, ஆமாண்ணா எனக்கு இவரை ரொம்பவே பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் இவர் எந்த அளவுக்கு ஜாலியாக பாடம் நடத்துவார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கனியும் அவங்க பங்குக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வெங்கடேஷ் வீட்டுக்கு வராங்க. அவங்க அப்பா அம்மா வந்து வெங்கடேஷ் இருக்க கோலத்தை பார்த்துட்டு என்னடா நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கவும், அப்போ வெங்கடேஷ் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வெங்கடேஷோட அம்மா வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த ரத்னா ஒழுக்கம் இல்லாமல் அவன் நடந்துக்கிட்டு இருக்கிறா, அவளை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஆனால் கேட்க போனால் என் பையனை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்களே, இதை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பங்குக்கு அவங்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகத்துக்கு அறிவழகனை ரொம்பவே பிடிச்சி போகுது. அதனால அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்க ஆசைப்படுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.